ஏம்மா அழறீங்க?
வாப்பா,
அழாதீங்கம்மா.
நான் அழலப்பா, நீ தூங்கு.
இத பாருங்க, டாக்டர் உங்களை பத்தின எல்லா விஷயங்களையும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உங்களை இங்க வரவழைச்சேன். நான் மேடையில மட்டும் வரதட்சணை ஒழிப்புங்கிறத பத்தி பேசுறவன் இல்ல. என் ஒரே மகன் கல்யாண விஷயத்திலையும் அதை நிறைவேற்றணுங்கிற கொள்கை உடையவன். அதனால நீங்க ஒரு நல்ல முடிவு சொன்னீங்கன்னா வர முகூர்த்தத்துல உங்க பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம். என்ன சொல்றீங்க?
ஐயா, நாளைக்கு காலையில நானும் என் சம்சாரமும் மாப்பிள்ளை பார்க்க வரோம். வரமா? வரங்க.
வாங்க.
போய் தானே சொல்றீங்க?
உமா,
என்னங்க இது? நான் இப்ப இருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்ன ராஜேஸ்வரி, நீயுமா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? நம்ம சூழ்நிலை எல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம பொண்ணாவது நல்ல இடத்துல வாழட்டுமேன்னு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துட்டு வந்தேன். ஆனா நம்ம பொண்ணு இப்படி செய்.
உமா, என்னம்மா அது? பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிற. இது இது உனக்கு நல்லா இருக்கா?
இப்போ உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறதுக்காக நான் வரல.
என்ன
விடுதலை பத்திரத்துல கையெழுத்து போட்டு உங்க எல்லா குழந்தைங்களையும் நீங்க அனுப்பிச்சிட்டீங்க.
உங்க உங்க எல்லா குழந்தைங்களையுமா?
ஆமா, எனக்கும் ஒரு விடுதலை பத்திரம் வேணும்னு நினைச்சேன், அதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இது உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நாங்க போறோம்.
என்னங்க பாத்தீங்களா?
சாரி, படுத்துக்குமா.
பரவாயில்ல டாக்டர், இந்தாங்க நேத்து எடுத்த எக்ஸ்ரே. டாக்டர், நான் செத்து போயிடுவேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது எப்போங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இன்னும் எத்தனை நாள் இருப்பேன்னு மறைக்காம சொல்லுங்க.
No no, you are all right. நீ எதுக்கும் கவலைப்படாத, சீக்கிரம் குணமாயிடும்.
Thank you doctor.
நான் ஒரு டாக்டர் மட்டும் இல்லாம உனக்கு அண்ணனா நினைச்சு உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
கேளுங்க.
ராஜாவை தவிர மத்த எல்லா குழந்தைகளையும் பொறுப்பான இடத்துல ஒப்படைச்சிட்டீங்க. ஆனா ராஜாவை ஆசிரமத்துல சேர்க்கறதுக்காக உன் வீட்டுக்காரர்கிட்ட பேசி பார்த்தேன். இது வரைக்கும் எந்த பலனும் இல்லை. If you don't mind, ராஜாவை நானே எடுத்து வளர்க்கட்டுமா? பிளீஸ்.
எல்லா குழந்தைங்களும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு உரிமை இருந்துச்சு. ஆனா ராஜாவை கொடுக்க மட்டும் எங்களுக்கு உரிமை இல்லை டாக்டர்.
என்னம்மா சொல்ற?
ராஜா எங்க மகன் இல்ல.
ராஜா?
அப்போ நான் 4வது பிரசவத்துக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். பக்கத்து பெட்ல இருந்த ஒரு அம்மா குழந்தைய பெத்துட்டு பாவம் அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் தான்.
சார், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா அந்த குழந்தைய நானே எடுத்துக்கிறேன்.
Thank you sir. வாங்க போலாம். வாங்க. இந்த குழந்தை தான்.
இந்த குழந்தையும் இனிமே நம்ம குழந்தை தான் ராஜேஸ்வரி.
சரிங்க. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர் தான் நம்ம குழந்தைங்களோட இதுவும் ஒரு குழந்தையா இருக்கட்டுமே ராஜேஸ்வரின்னு சொன்னாரு. எடுத்துட்டு வந்து வளர்த்தோம். இந்த விஷயம் அந்த பிஞ்சு மனசுக்கு தெரியாது. டாக்டர், நான் செத்ததுக்கு அப்புறம் கூட ராஜா என் மகனாவே இருக்கணும்.
உன் நல்ல மனசுக்கு ஆண்டவன் இப்படிப்பட்ட வியாதியை உனக்கு கொடுத்துடக்கூடாது. பரமா, இனிமே குழந்தைய பத்தி கவலைப்படாதம்மா. இருக்கிற கொஞ்ச நாளாவது நிம்மதியா இரு. வரமா.
அம்மா.
ராஜா, நீ இங்கேயா இருக்க? என்னப்பா?
அம்மா.
என்ன ராஜா?
அம்மா
சொல்லு.
அம்மா.
ஏன் பழற?
ஒண்ணும் இல்லம்மா.
அம்மா ஒண்ணு சொல்றேன், கேக்குறியாப்பா?
சரிம்மா.
இந்த டாக்டர் மாமா ரொம்ப நல்லவரு. நீ அவர் கூட அவர் வீட்டுக்கு போயிடுறியா?
வேண்டாம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா.
என் கூட வந்துடுறியாப்பா?
வேண்டாம் டாக்டர், நான் எங்க அம்மா கூடவே இருந்துடுறேன்.
இத பாரு, உன் அக்கா தங்கச்சி தம்பி எல்லாரும் போயிட்டாங்கல்ல, அதே மாதிரி நீ அவர் வீட்டுக்கு போயிடுப்பா. போயிடு ராஜா.
வேண்டாம்மா, என்ன போக சொல்லாதம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. என்ன போக சொல்லாதம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. என்ன போக சொல்லாதம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. என்ன போக சொல்லாதம்மா. அம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. என்ன போக சொல்லாதம்மா, நான் உன் கூடவே இருந்துடுறேம்மா. அம்மா, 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 அம்மா. படைக்கும் போதுதான் என்ன ஊனமா படைச்சிட்டேன். எங்க அம்மாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுடாத. எனக்கு படிப்பு வேணாம், ஒண்ணு வேணாம். நான் எங்க அம்மாவை காப்பாத்தினா போதும். ஐயா.
என்னப்பா?
ஐயா, எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க ஐயா.
உனக்கு என்னப்பா வேலை கொடுக்குறது?
எந்த வேலையா இருந்தாலும் செய்யறேன் ஐயா.
பரவாயில்லையே, இந்த வயசுல உழைச்சு சாப்பிடணும்னு ஆசைப்படுறியப்பா. படிக்க வேண்டிய வயசுல ஏன்பா இந்த வேலையை தேடி வர?
நான் எனக்காக இந்த வேலையை செய்யல, எங்க அம்மாவுக்காகத்தான் இந்த வேலையை செய்யறேன்.
Raja.
Doctor, அம்மா வியாதி குணமாகறதுக்காக நான் பூட் பாலிஷ்ல போட்டு பணம் கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க. எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்துங்க doctor.
You are great.
என்னங்க
Rajeswari,
இத பாருங்க, நம்ம குழந்தைங்களை எல்லாம் கடைசியா ஒரு தடவை எனக்கு பார்க்கணும் போல இருக்க, கூட்டிட்டு போங்க.
இப்ப இருக்கிற நிலைமையில வேண்டாம் ராஜேஸ்வரி.
நான் எதுக்கு சொல்றேன்னு காரணம் உங்களுக்கு தெரியும். தயவு செஞ்சு கூட்டிட்டு போங்க.
சரி, இப்ப ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
இதானே வீடு? நிறுத்துப்பா, நிறுத்து.
யார் நீங்க?
உமாவோட அப்பா அம்மா.
நமஸ்காரம்.
உமா, நல்லா இருக்கியாமா?
எப்படிமா இருக்க? சந்தோஷமா இருக்கியா? உன்னை இப்படி பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்காக பலகாரம் எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். வீட்டை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா போச்சு தெரியுமா?
என்ன ராஜேஸ்வரி, வெளியே நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம், உள்ள போலாம் வா.
நில்லுங்க.
ஏம்மா?
உங்க வீட்டுல இருந்த வரைக்கும் எனக்குன்னு எந்த கௌரவமும் கிடையாது. ஆனா இந்த வீட்டுக்கு மருமகள் ஆனதுக்கு அப்புறம் எனக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. என் புருஷனோட கௌரவத்தை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை. அன்னைக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த ஆளு என் புருஷனை அடிச்சுட்டாரு.
எந்த ஆளு?
இந்த ஆளுதான்.
உமா, ராஜேஸ்வரி,
நீ எப்ப வேணா இந்த வீட்டுக்கு வரலாம். ஆனா எந்த வித சொந்தமும் கொண்டாடிக்கிட்டு இந்த ஆள் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
இத பாருமா, உன் வீட்டுக்காருக்குன்னு எப்படி ஒரு கௌரவம் இருக்குதோ அதே மாதிரி என் வீட்டுக்காருக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. நீ நல்லா இரு. வாங்க வாங்க போலாம்.
உமா, யார் கூட பேசிக்கிட்டு இருந்த?
யாரும் இல்லைங்க, யாரோ தெரியல. சாப்பாட்டுக்கு பணம் இல்லைன்னாங்க, கொடுத்தனுச்சேன்.
என்னங்க, இன்னைக்கு நம்ம கல்யாண நாள். இதுல புது ஷர்ட்டும் வேஷ்டியும் இருக்கு உங்களுக்கு.
நமக்கு கல்யாணமான நாள்ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் நான் உனக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்திருக்கேன். இப்ப என்னால வாங்கி கொடுக்க முடியலங்கிறது உண்மைதான். நீ புதுப்புடவை கட்டிக்காம நான் கட்டிக்க வேணாம் ராஜேஸ்வரி. இப்ப வரேன். மேடம், அறுவை சிகிச்சை எங்க பண்ணிக்கணும்?
உள்ள போய் உட்காருங்க.
வந்து அறுவை சிகிச்சை முடிஞ்ச உடனே பணம் கொடுத்துருவாங்கல்ல?
கொடுத்துருவாங்க.
Rajeswari,
என்னங்க காலையில போனவங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்களே, சாப்பிட கூட வரலையே.
உனக்காக புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். இத கட்டிக்க. பூ வாங்கிட்டு வந்துடுறேன். கோயிலுக்கு போகலாம்.
எங்க என்னாச்சு?
ஒண்ணுமில்ல.
தலைவரே, அன்னைக்கு சண்டை போட்டு நம்மள அடிச்சானே அவன் வரான். டேய், தலைவர் கூப்பிட கூப்பிட எங்கடா போற?
அண்ணே, அன்னைக்கு சண்டையில உங்ககிட்ட நடந்துகிட்டது தப்பு தானே, மன்னிச்சிருங்க. அண்ணே, என் சம்சாரம் சாக கிடக்குறா, அவளுக்காக பூ வாங்கிட்டு போறேன், என்ன விட்டுருங்கண்ணே. அண்ணே.
அவர் வர வரைக்கும் என் உயிர் போக கூடாது.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி,
என்னங்க இதெல்லாம்?
என்ன எல்லாரும் அடிச்சுட்டாங்க ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே செத்து போயிருவோம்.
எங்க எனக்கு பூ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்க இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்களே.
நீ செத்து போயிருவேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு ராஜேஸ்வரி. டாக்டரே சொல்லிட்டாரு, let the past is pastன்னு. அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது. நீ சாகும்போது நான் மட்டும் உயிரோட இருக்க முடியுமா?
அதனாலதான் குடிச்சீங்களா?
வேதனை தாங்க முடியல ராஜேஸ்வரி. 4 ரவுண்டு ராவா குடிச்சேன், 5வது ரவுண்டு கலக்கி குடிச்சேன். தண்ணி இல்ல.
என்னங்க இது? என்னங்க விஷத்தை குடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
ராஜேஸ்வரி, உனக்கு முன்னாடி நான் போகணும்.
இல்லைங்க, நீங்க என்ன பண்ணாலும் நான் சுமங்கலியா தான் சாவேன்.
ராஜேஸ்வரி,
இந்த பூவை தலையில வச்சு விடுங்க. அம்மா, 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 அப்பா, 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 அம்மா, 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 அப்பா.